ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக காயல்பட்டினம் பீச் போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லை, காயல்பட்டினத்தில் வந்து கறிக்கஞ்சின்னு ஒன்று இருக்குது, அதை குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் தான். வாங்க, காயல்பட்டினத்தில் என்னெல்லாம் ஸ்பெஷல்னு இன்றைக்கி பார்க்கலாம். தனுஷ்யா ஹாய் சொல்லு. தீபக், நான் ஃபோன் ஆன் பண்ணோன்னு அவன் போய் ஒளிஞ்சுக்கிட்டான் பாருங்க. பாய் சொல்லு தீபக். எங்க நீங்களும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இதான் நம்ம காயல்பட்டினம் போகிற ரூட். பீச் வந்துட்டு, காயல்பட்டினம் பீச் வந்துட்டு, இதுதான் காயல்பட்டினம் பீச்சோட என்ட்ரன்ஸ், கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சுன்னா கஷ்டம் தாங்க. என்னப்பா?
அடுத்த கார் பாரு.
சார், நம்ம கடையில் நல்லா சூடாக beef chilli, chicken
cauliflower chilli chicken, chicken bread omelette, spring potato, chicken spring potato, chicken cutlet, chicken roll, cauliflower chilli chicken. நான் பயங்கரமாக மொக்க வாங்கிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் ரம்ஜானுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், காயல்பட்டினம் பீச் வெறிச்சோடி கிடக்குது. சரி, நம்ம இருக்கிற கறி சமோசா நான் கொஞ்சம் சமோசா வடைலாம் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு,
நல்ல வேலை வாங்கிட்டு வந்தோம், இல்லைன்னா வெளில
ஆமாம், இங்கே பாருங்கள், நல்ல வேளை வெளியே வாங்கிட்டு வந்தோம். இல்லைன்னா கடை இல்லாமல் பசங்கள்லாம் ஏமாந்து போயிருப்பாங்க. இனி இருக்க வாங்கிட்டு வந்ததை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கடற்கரையில் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். பாய். இங்கே பாருங்க,
என்ன தம்பி கறிக்கஞ்சா?
ஒரு வழியாக என் பையன் தேடி கண்டுபிடிச்சி கறி கஞ்சை வாங்கிட்டு வந்துட்டான்.
கறிக்கஞ்சா இல்லை, வை குடிச்சிட்டு போக முடியும். அது என்ன இடுமா?
இது என்னதுமா?
இது வந்து சிக்கன் ரோலாம்.
காட்டு.
பத்தியா பெருசாக இருக்கு பாரு.
இது சிக்கன் ரோல்.
ருபீஸ்.
ஓ, இது 20 ருபீஸ் ஆக்கிட்டாங்களா அதுக்குள்ள? ம். அப்பா, நம்ம எதிர்பார்த்து வந்த கறிக்கஞ்சி கிடைத்து விட்டது. வாங்க சாப்பிடலாம். சியர்ஸ். டேஸ்ட் பண்ணிடலாமா கறிக்கஞ்சி? இதுக்காக தானே வந்தது.
நல்லா இருக்கு. நீங்கள் என்னங்க சாப்பிட்றீங்க?
கட்லெட்.
சிக்கன் ரோல் இது. எப்படி இருக்கு? கறி கஞ்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வந்த வேலை முடிஞ்சிருச்சா? கறி கஞ்சி குடிக்கிற வேலை. ஆ, கடற்கரையில் விளாட வந்தியா, கறி கஞ்சி குடிக்க வந்தியா?
அது கொஞ்சம் பிடிக்கும்.
அதானே. தீபக், என்ன பண்ணுற?
பார்த்தா தெரியல, விளையாண்டு.
அதான் என்ன வச்சு விளையாண்டுட்டு இருக்க?
தண்ணியை.
தண்ணியை வச்ச. தீபக் கேக் செய்கிறான். இப்போது நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த கடை எல்லாமே மற்ற டைம் எல்லாத்துலேயுமே எல்லா டைமுமே ஓப்பனிங்கில் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தா எல்லா கடையும் மூடி இருக்குது. அதனால் காயல்பட்டினம் பீச்சே வெறிச்சோடி போயிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீச்சுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பீச் தான் கொஞ்சம் நம்மளை மொக்கையாக்கிருச்சு. Okay my friends, bye. Next வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.